ஒருத்தன் என்ன செஞ்சானா, முன்னால உள்ள காலத்துல அதிகமா பாவம் செஞ்சு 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 இப்ப இவருக்கு பயம் வந்துட்டு கடைசி நிலைமைக்கு வந்துட்டார். என்ன சக்கராத் வரல, இதை விளங்கி கொள்ளணும். சக்கராத்துல தௌபா செஞ்சா மன்னிப்பு இல்லை. சக்கராத் தொண்டை குழிக்கு ரூஹ் வந்ததுக்கு பின்னால தௌபா செஞ்சால் மன்னிப்பு கிடைக்காது. அதுக்கு முன்னால நீங்க என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் உண்மையா தௌபா செஞ்சா அல்லாஹ் மன்னிப்பான். ஃபிரௌனுக்கு ஏன் மன்னிப்பு கிடைக்கல? ஃபிரௌனுக்கு ஏன் மன்னிப்பு கிடைக்கல? அவர் தௌபா செஞ்சது சக்கராத்துல. எவ்வளவு பெரிய முட்டாள்னு பாருங்க, எவ்வளவு பெரிய மடையன்னு பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ராயீல் எல்லாம் கூட்டிட்டு ஊரை விட்டு போறாங்க, ஊரை விட்டு போறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் போகக்கூடிய நேரம் இவர் என்ன செய்யணும்? புத்திசாலியா இருந்தா மாஷா அல்லாஹ் நம் நிம்மதி, அல்லாஹ் அல்லான்னு சொல்லிக்கிருந்தவன் ஊரை விட்டு போறாரு, நம்ம இதுக்கு பின்னால நிம்மதியா இருக்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் போனா இவர் பின்னால விரட்டி போறான். நான் உன்னை பிடிப்பேன், நான் உன்னை அழிப்பேன். சரி போனாய், அங்க பார்த்தா கண்ணுக்கு முன்னால கடல் ரெண்டா பொளக்குது. கண்ணுக்கு முன்னால ஃபத்ரிப் பிஅஸாக்கல் பஹர், ஒரு அடிதான் கம்பால கடல் அப்படியே பொளக்குது. தத்தௌதில் அதீம், அல்லாஹ் சொல்றான் மலைகளை போல உயர்ந்து உயர்ந்து அப்படியே பன்னெண்டு பாதைகளா மாறிச்சான். இதை பார்த்தாவது புத்தி வரையில, இதை பார்த்தாவது புத்தி வரணுமே. ஆஹா, இதெல்லாம் மனுஷனால செய்யலாது, அல்லாஹ் உண்மையானவன் இருக்கான், அவனாலதான் இது செய்யலாம். சரி இவர் போகட்டும்டாலும் திரும்பி வந்திருக்கலாம். இவர் என்ன செஞ்சாரு? ஆ மூசா அலைஹிஸ்ஸலாம் போனா அதுக்குள்ளே இவரட்டி போனான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கரை ஏறினாங்க. அல்லாஹ் கடலுக்கு சொன்னான், ஜாயிண்ட் ஆகுங்க, பிரிஞ்ச மாதிரி ஜாயிண்ட் ஆகுங்க. கடல் அல்லாட பட, வானம் அல்லாட பட, பூமி அல்லாட பட, காத்து அல்லாட பட, மலை அல்லாட பட, உலகமே அல்லாஹ்வுடையது. அவன் என்ன சொல்றானோ அதுதான் இங்க நடக்கும். இப்ப போனா நமக்கெல்லாம் வந்தது ஒரு சுனாமி, ஃபிரௌனுக்கு வந்தது டபுள் சுனாமி. கல்முனையில மாத்தறையில எல்லாம் சுனாமி அடிச்சிச்சு, எல்லாம் ஒத்த சுனாமி. ஃபிரௌனுக்கு டபுள் சுனாமி அடிச்சா அடி. இப்ப தாண்டு போய்த்தார். இப்ப சக்கராத் இப்ப வழங்குது, இப்ப ஞானம் பிறக்குது, இப்ப கண்ணெல்லாம் துறப்படுது, இப்ப விளங்குது. இந்த ஆட்சியால, அதிகாரத்தால, பட்டத்தால, பதவியால ஒன்றும் நடக்காது. நம்மள அல்லாஹ் தான் காப்பாத்தணும். மூசா நபி சொன்னதெல்லாம் உண்மைதான். அநியாயமா பாவம் செஞ்சிட்டனே, அநியாயமா நாசமாக்கிட்டனே, வாழ்க்கையை வீணாக்கிட்டனே, இப்ப கையேந்திரார். ஈஜிப்துல போய் பார்த்தீங்கன்னா கெய்ரோவில் மியூசியத்தில் அவரோட ஜனாசா இருக்குது. சிலவங்க அது ஃபிரௌன் இல்லைன்னு சொல்றாங்க, ஃபிரௌன்னு சொல்றாங்க, அல்லாஹ் ஆலம். ஆனா அல்லாஹ்வுடைய வாக்கு, அவனுடைய உடம்பை பாதுகாப்பேன்.
மியூசியத்துக்குள்ள போறதுக்கு வேறையா டிக்கெட் எடுக்கணும், மியூசியத்துக்குள்ள போய் ஃபிரௌண்ட உடம்ப பார்க்கறதுக்கு வேறையா டிக்கெட் எடுக்கணும். நானூறோ எத்தனையோ பவுன் கட்டணும் உடம்ப பார்க்கறதுக்கு. வாழை போக்கலையும் அநியாயம், செத்தும் தொலைஞ்சவன் அநியாயம் தான் செய்யறான். வாழை போக்கலையும் அநியாயம் தான் செஞ்சான், செத்து போயாவது மனுஷன் நிம்மதியா விடுறா, அப்பையும் அநியாயம். கை இப்படிதான் இருக்கு. இப்ப சுனாமி வந்ததோட கையை தூக்கிட்டார்.
ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி ஆமனத் பிஹி பனு இஸ்ராயீல்.
நான் ஈமான் கொள்ள போறேன், நான் முஸ்லீமாக போறேன், மூசா நபி அல்லாஹ்வை நம்ப போறேன். திர்மிதியில ஹதீஸ் வருது. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கினாங்களாம். உலகத்துல சும்மா லேசான நேரத்துல அவர் வாரல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வார வார நாள் நெருங்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தானதுக்கு பின்னால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு வருஷமும் வார. எப்ப?
தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா.
அல்லாஹ் சொல்றான், லைலத்துல் கத்ருடைய இரவில் ஜிப்ரீல் இறங்குகிறார். மலக்குமாருடைய பிரசிடென்ட் வார காலம் இது. எவ்வளவு ரெடி ஆகணும், நாங்க எவ்வளவு தயாரிப்போடு இருக்கணும். ஜனாதிபதி வார காலம், நம்முடைய தலைவர் வார காலம், நமக்கு குர்ஆனை கொண்டு வந்து தந்த சீதேவி அவர். அவர் ரெக்கையை விரிச்சா முஸ்னத் அஹ்மதுல வருது, அந்த ரெக்கையிலிருந்து மாணிக்கமும் முத்தும் கொட்டுமா. அவ்வளவு பெரிய பலசாலி அவர். கண்ணால காணல நம்ம, ஆனா நமக்கு குர்ஆன கொண்டந்தத்துல பங்கு அவருக்கும் இருக்கு. மொஹப்பத் வைக்கணும் நபியோட, மலக்குமாரோட, அல்லாஹோட. சகோதரர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி கடல் மண்ணை அப்படியே அள்ளி ஃபிரௌண்ட வாயில போட்டு குத்தினாராம். கேட்டாராம்,
ஆல் ஆன, இப்பயா உனக்கு ஞானம் பிறந்த, வகத் அஸைத கபில்,
இவ்வளோ காலம் நீ செய்த அநியாயம்,
வகுந்த மினல் முஃப்ஸிதீன்,
என்ன கூத்த போட்டாய் நீ, எவ்வளோ ஃபசாது செஞ்சாய் நீ,
உனக்கு தண்டனை என்ன தெரியுமா? சக்கராத்துல தௌபா செய்யற உன்னுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. சக்கராத்துல ஈமான் கொள்ற உன்னுடைய ஈமான் ஏற்றுக்கொள்ளப்படாது.
உனக்கு தண்டனை உன்னுடைய உயிரை கைப்பற்றி
ஃபல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக,
உன்னுடைய உடம்பை நாம் பாதுகாப்போம்.
லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா,
உலக மக்களுக்கெல்லாம் உன்னை பார்த்து புத்தி வரும்.